தி கோட் லைஃப் திரைப்படத்தை லாரன்ஸ் ஆஃப் அரேபியா உடன் ஒப்பிட்டு A.R. ரஹ்மான் பாராட்டு. தி கோட் லைஃப் திரைப்படத்தை லாரன்ஸ் ஆஃப் அரேபியா உடன் ஒப்பிட்டு இசையமைப்பாளர் A.R. ரஹ்மான் பாராட்டினார். தமிழில் கனா கண்டேன், பாரிஜாதம், மொழி, சத்தம் போடாதே, கண்ணாமூச்சி ஏனடா, வெள்ளித்திரை உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ள பிருத்விராஜ் மலையாளத்தில் முன்னணி கதாநாயகனாக இருக்கிறார். இவர் தற்போது தி கோட் லைஃப் என்ற மலையாள படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தை தேசிய விருது பெற்ற இயக்குனர் பிளெசி இயக்கியுள்ளார். மலையாள இலக்கிய உலகில் மிகவும் பிரபலமான நாவலான ஆடுஜீவிதம் கதையை அடிப்படையாகக் கொண்டு இந்த திரைப்படம் உருவாகியுள்ளது. புகழ்பெற்ற எழுத்தாளர் பென்யாமின் எழுதிய இந்த நாவல் பன்னிரண்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கேரளாவின் பசுமையான கடற்கரையிலிருந்து வெளிநாட்டில் அதிர்ஷ்டத்தை தேடி இடம்பெயர்ந்த இளைஞனின் வாழ்க்கை கதையைத்தான் இந்த நாவல் விளக்குகிறது. இந்த படத்துக்கு A.R. ரஹ்மான் இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் படப்பிடிப்பு ஐந்து வருடங்களுக்கு முன்பே தொடங்கி பல்வேறு காரணங்களால் தடைப்பட்டு சமீபத்தில் முழு படப்பிடிப்பும் முடிவடைந்துள்ளது. தற்போது டப்பிங், இசை, கிராபிக்ஸ் உள்ளிட்ட தொழில்நுட்ப பணிகள் நடந்து வருகின்றன. சமீபத்தில் இந்த படத்தின் டிரெய்லர் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது. இந்நிலையில் தி கோட் லைஃப் திரைப்படத்திற்கான பிரத்யேக இணையதள வெளியீட்டு விழாவில் இந்த திரைப்படத்தை லாரன்ஸ் ஆஃப் அரேபியா உடன் ஒப்பிட்டு இசையமைப்பாளர் A.R. ரஹ்மான் பாராட்டினார்.